ஹிரண்யகசிப வதம் பண்ணினா பிரகலாதன் கையை கூப்பிட்டு நிருசிம்மனை ஸ்தோத்திரம் பண்றான். எனக்கு உனக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளுப்பாங்கிறான். எனக்கு வரமே வேண்டாம், ஏன்னா எங்க அப்பா இந்த மாதிரி வரம் கேட்டுதான் கெட்டு போனார், எனக்கு வரங்கள்லாம் ஒண்ணு வேண்டாம், எங்க அப்பாவுக்கு நல்ல கதி கிடைக்கணும்னார். அப்போ பெருமாள் சொல்றாரா, ஏப்பா குலகோடி சமாயுக்தா லபதே மாமகம் பதம்னு நீ வந்து எத்தனை தடவை பகவன் நாமா சொல்லியிருக்க, நீ நாமா சொன்னதுனாலேயே உன்னுடைய குலத்துல எல்லாருமே உத்தாரணம் அடையிறாப்பா, உள்ள உத்தமமான லோகத்தை போய் சேர்றா, கவலைப்படாத. உடனே பிரகலாத ஆழ்வான் கேட்டானா, நாங்கள்லாம் அசுரர்கள், ஆகையினால எப்பொழுதுமே நான் வந்து பெருமாளெல்லாம் எதிர்த்து தான் பேசுவோம், யுத்தம் பண்ணுவோம், அதனால எங்களை வந்து இனிமே யாரையும் எங்க குடும்பத்துல வதம் பண்ணாதபடிக்கு அனுகிரகம் பண்ணி அவளை ரட்சிக்கணும்னு பிரார்த்திச்சிருந்தானாம். அதனாலதான் மகாபலிய யாச்சகம்னு வியாஜத்துல போனா கூட அந்த மகாபலியை வந்து வதம் பண்ணி விடல. மகாபலி வந்து பிரகலாத ஆழ்வாருடைய பேரன், அவனை வதம் பண்ணல, அவனை வந்து ரக்ஷாவாமனை ரட்சிக்கிறதுக்காக ஒரு அவதாரம் வாமன அவதாரம். அதனால அவனை வந்து என்ன பண்ணினார்னா ரட்சிச்சு அவனுடைய தப்பை சுட்டி காண்பிச்சு அவனை அதுக்கு திரும்பி வாழ வைக்கிறான் எம்பெருமான். அப்படிப்பட்ட அவருடைய குலத்துல பிறந்த யாரையும் அந்த மாதிரி பண்ணாத லட்சுமி நரசிம்மனுடையதான அவதாரம், அந்த பாகவத விஜயம், பக்த விஜயம், அந்த பிரகலாத விஜயம் ஆனதுனால தானே நமக்கெல்லாம் பாவனமாச்சு. அதனால இதுகாலும் இந்த நிருசிம்ம அவதாரம் பிரகலாத விஜயத்தை கதையை சிரவணம் பண்ண எல்லாருக்கும் சகல ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தை எம்பெருமான் கொடுக்கணும். மனசஞ்சலம் இல்லாத பெருமாளிடத்துல ஈடுபாடு கொடுத்து லட்சுமி நரசிம்மன் இடத்துல ஒரு பக்தியை நமக்கு கொடுத்து ரங்கநாதனிடத்துல பிரேமையை கொடுத்து ஸ்ரீரங்க கஷேத்திரத்திலேயே சுகமாசுவான்னு சொல்லும்படியாக என்றும் என்றும் எத்தனை காலம் இருந்தாலும் ஸ்ரீரங்க கஷேத்திரத்திலேயே இருந்து நம்பெருமானை வழிபட்டு அவருடைய திருவடியை அடைவதே நமக்கு பெரும் லாபம் அப்படின்னு சொல்லி பூர்த்தி பண்ணிக்கிறோம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். மங்களம் ஸ்தம்படிம்பாய மங்களம் மிருத்யு மிருத்யவே மங்களம் ஸ்ரீரௌத்ரரூபாய ஸ்ரீ நிருசிம்மாய மங்களம். யஸ்மாதேவ மயா சர்வம் சாஸ்திரமக்ராஹி நான்யதः தஸ்மை வேங்கடநாதாய மம நாதாய மங்களம். ஸ்வஸ்தி பிரஜாப்ய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகீம் மகீஷாக. கோபிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தாः சுகினோ பவந்து.
நமஸ்காரம். எல்லாரும் ஸ்ரீ பக்த ப்ரஹ்லாத விஜயம் உபன்யாசம் நிகழ்த்திய ஸ்ரீ கலைமாமணி ஸ்ரீ கல்யாணபுரம் ஆராமுதாச்சார் சுவாமியினுடைய சிஷ்யர் ஸ்ரீ குறிச்சி ரங்கநாதாச்சார் சுவாமியினுடைய தமிழ் அருவி போன்ற ஒரு கம்பராமாயணத்திலிருந்து தேசிகன் ஸ்தோத்திரங்களிலிருந்தும் எடுத்து கூறி நம் அனைவரையும் பக்தி சமுத்திரத்தில் திளைக்க வைத்து இன்றைய நரசிம்ம ஜெயந்தி மூலமாக பிரஹ்லாத சமேத ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி அனுகிரகமும் ஆஞ்சநேயர் சன்னதியில் நடக்கிறபடியால் சிறிய திருவடியின் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வைதேகி சீதாராம சுவாமி அனுகிரகத்தையும் பரிபூர்ணமாக நமக்கு அளித்தருளிய குறிச்சி சுவாமிக்கு எங்களுடைய கிருதஜ்ஞையை பரிபூர்ணமாக தெரிவித்துக் கொண்டு ஆசீர்வதிக்கும்படி வேண்டிக் கொள்கிறோம்.
எல்லா சார்பாகவும்
இந்த ஏற்பாடு பண்ணியதான இந்த சீனிவாச மகால் அவருடையதான ஓனர் அவருக்கு என்னுடையதான பிரணாமங்களை தெரிவிச்சுக்கிறேன். இத்தனை பேரை வந்து சிரவணம் பண்ணதுக்கு எல்லாருக்கும் என்னுடையதான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஸ்ரீர்வக்ஷமாயுஷாரோக்யம் ஆவிதா சோபாமானம் மஹீயதே தானியம் தனம் வசம் பகுபுத்திர லாபம் சம்வத்சரம் தீர்க்கமாயு.
ஏஜிஎம் குவாலிட்டி அந்த பிஹெச்எல்
பிஹெச்
பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்ல இருந்தார்.
அவர்தான் முதல்ல உட்காந்து சூப்பராக கேட்டாரு கதை.
ஆரம்பத்திலே வந்துட்டார் முன்னாடியே.
அடி
ஸ்வீகரிச்சுக்கலாம். சம்பாவனை ஃபோட்டோ எடுக்க சின்ன ஒரு கை பிடிக்கலாம் அப்படியே. தட்டை ஒரு கை பிடிக்கலாம் அப்படியே. ரெண்டு பேரும் சுவாமி, ரெண்டு பேரும் பிடிக்கலாம்.